வணக்கம், டாக்டர் சத்யநாராயணன் பேசுகிறேன். First of all, thank you for வாட்சிங் my YouTube channel. என்னுடைய யூடியூப் சேனலை பார்ப்பதற்கு எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கு நம்முடைய வீடியோவில் லைப்போமா, அதாவது கொழுப்பு கட்டிகள் எதனால் ஏற்படுகிறது, சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த கொழுப்பு கட்டிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக, இதற்கு என்ன தீர்வு என்பதை பற்றி நாம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த லைப்போமா என்பது தோலுக்கு கீழ் வளரக்கூடிய ஒரு கொழுப்பு திசுக்களை கொண்ட ஒரு கட்டி. இது பொதுவாக வலியை ஏற்படுத்தாத மென்மையான தீங்கற்ற அமைப்புள்ள ஒரு கொழுப்பு கட்டி. இது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா கழுத்து, முதுகு, வயிறு, தொடை, நெற்றி, அப்புறம் தோல் மற்றும் கைகளில் ஏற்படுகிறது. உலக அளவில் பார்த்தீங்கன்னா 1000 பேரில் ஒருத்தருக்கு இந்த லைப்போமா பாதிப்பு இருப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இது பொதுவாக இந்த 40லிருந்து 60 வயதுக்கு உட்பட்ட நபர்களை அதிகம் பாதிக்கிறது. ஆண்களை விட பெண்களுக்கு இது அதிகமாக ஏற்படும். ஸோ லைப்போமா பொதுவாக சிக்கலை ஏற்படுத்தாது என்றாலும் சில சமயம் அது வளரும்போது அருகில் உள்ள இரத்த நாளங்கள், மூட்டு, அப்புறம் நரம்புகளை ஊடுருவி சம்டைம்ஸ் பாதிப்பை உண்டாக்கலாம். இது எதனால் ஏற்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று உடல் பருமன், 2 சர்க்கரை நோய், மூன்றாவது இரத்தத்தில் அதிக அளவு கொலஸ்ட்ரால், அப்புறம் கல்லீரல் நோய், சில சமயம் மரபணு காரணங்களால் இது ஏற்படும். அப்புறம் இந்த கார்ட்னர் சிண்ட்ரோம், டர்க்கம் டிசீஸ், இது போன்ற ஒரு நோய்களிலும் இது அதிகமாக ஏற்படும். அப்புறம் யாருக்கெல்லாம் அந்த குடிப்பழக்கம் இருக்கிறதோ இந்த கொழுப்பு கட்டியில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகம். ஸோ பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த லைப்போமாவிற்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்படாது. இதை வந்து மாத்திரைகளால் குணப்படுத்த முடியாது. இதற்கு என்ன ட்ரீட்மெண்ட், என்ன தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா இந்த லைப்போடிசால்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து இன்னொரு பேர் வந்து இன்ஜெக்ஷன் லைப்போலைசிஸ், அப்புறம் லைப்போசக்ஷன், அப்புறம் சர்ஜரி. ஸோ சர்ஜரி பார்த்திங்கன்னா எல்லா கொழுப்பு கட்டிகளுக்கும் செய்வது கிடையாது. ஸோ சர்ஜரி சில குறிப்பிட்ட சந்தர்ப்பங்களில் இது செய்யப்படுகிறது. ஒன்று பெரிய அளவு லைப்போமா, இல்லைன்னா வேகமாக வளர்ச்சியடையும் லைப்போமா. இரண்டாவது, சம்டைம்ஸ் இந்த லைப்போமாவில் வந்து ஒரு தொற்று ஏற்பட்டு, அதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு அது சிகப்பாக மாறுவது, இல்லைன்னா அந்த லைப்போமா வந்து கடினமாக மாறுவது. மூன்றாவது, லைப்போமா வந்துட்டு ஒரு வலி ஏற்படுத்துகிறது, இல்லை நம்மளுடைய அன்றாட நடைமுறை வாழ்க்கையில் வந்து குறுக்கிடுகிறது. அப்புறம் காஸ்மெட்டிக் ரீசன்ஸ், அழகியல் காரணங்கள். அப்புறம் சில சமயம் இந்த லைப்போமா வந்து சில சமயங்களில் புற்றுநோயாக மாறக்கூடும். அது போன்ற தருணங்களில் இந்த லைப்போமா கட்டியை நாம் சர்ஜரி மூலமாக ரிமூவ் செய்ய வேண்டும். ஸோ இதை எப்படி தடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகம் இருக்கக்கூடிய இந்த மீன், அதாவது இந்த சால்மன், காணாங்கழுத்தி, அப்புறம் இந்த சூறை மீன் சொல்லுவாங்க, இதை நாம் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்புறம் இந்த நார் சத்து, புர சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள், காய்கறிகள், பழங்கள், இதை வந்து உணவில் அதிகமாக சேர்த்துக்கொள்ள வேண்டும். ஸோ தினசரி வந்து நம்ம ஒரு உடற்பயிற்சி அல்லது நடைப்பயிற்சி செய்து நாம் உடல் எடையை அதிகமாகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்புறம் அந்த கொழுப்பு நிறைந்த உணவுகள், அந்த எண்ணெயில் பொரித்த உணவுகளை அதிகம் உட்கொள்ளக்கூடாது. அப்புறம் மது பழக்கத்தை விட்டு ஒழிக்க வேண்டும். ஸோ இது போன்று இருந்தீர்கள் என்றால் இந்த கொழுப்பு கட்டிகள் வராமல் ஓரளவு நம்மால் தடுக்க முடியும். ஸோ இன்றைக்கி சொன்ன தகவலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.